அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதி ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பதிவில் எல்லாருக்கும் இந்த பணம் என்பது இந்த காலகட்டத்தில் வாழறதுக்கு அதிகமாக தேவை. பணம் இல்லாமல் ஒரு மனிதனால் வாழ முடியாது. அதாவது நம்ம கோட்டீஸ்வரனாலும் 3 வேளை உணவும் இருக்க இடமும் பிள்ளைகளை கல்வி கற்க வைக்கிறதுக்கு போதுமான வசதியும் இருக்கணும். அதுதான் ஒரு மனிதனுடைய இயல்பான வாழ்க்கை. அதுக்கே இப்போ நம்ம போராட்டமாக இருக்குது. இந்த நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் அப்படி தான் கருத்தில் கொள்ளுங்க. இதில் வறுமை நாடுல நம்ம நாடு கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே இருக்குது. அதில் நிறைய பேர் நீங்களே பார்த்துருப்பீங்க, அவங்க யாசகம் கேட்டுன்னு தர்மம் கேட்டுன்னு தான் இருக்கிறாங்க. கருத்தில் கொள்ளணும். இப்போ நம்ம அந்த பணத்தை சம்பாதிக்க நம்மளுடைய ராசியின் அடிப்படையில் எப்படி சம்பாதிக்கிறது, அந்த கருத்தை தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் உங்கள் வாழ்வில் அதில் பயன்படுத்தி பாருங்க. இது முன்னோர்களுடைய குறிப்பு. அது எந்த அளவுக்கு பயன்படுதுன்னு நீங்கள் பயன்படுத்தி பார்த்தா தான் அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. அந்த வழியை தான் நான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மேச ராசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா கருத்தில் கொள்ளுங்க. மேச ராசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க இந்த தூய்மையான மஞ்சள், அதாவது கலப்படம் இல்லாத மஞ்சளை ஒரு சிறு பேப்பரில் கொஞ்சம் மடித்து அவங்க வேலை செய்யும் நிறுவனமோ இல்லை ஏதாவது சொந்தமாக கடை வச்சிருந்தாலும் அந்த கடையில் போய் அந்த கல்லாப்பெட்டியில் அந்த மஞ்சளை மடித்து வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் தன்னால் தேடி வரும். மேசராசிக்காரர்கள் அதன் அடிப்படையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இதை பயன்படுத்தி பாருங்கள். சின்ன விஷயந்தான், செய்யறதுனால தவறு இல்லை. செய்து பார்த்து உங்களுக்கு லாபம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு நல்லது தானே. பயன்படுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றிகள் அமையும். அதே போல் ரிஷப ராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பான வழிபாடு என்ன பார்த்தீங்கன்னா, லட்சுமண நாராயணன் அல்லது மகாலட்சுமி கோயில். இது எங்கே இருக்குதோ உங்கள், அதாவது நீங்கள் வேலை செய்ய இடம் இல்லை கடை வச்சிருக்க இடம் அருகில் இருந்துச்சுன்னா அங்கே போய் ஒரு நெய் தீபத்தை ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும். அதை கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் டெய்லியும் வணங்கினாலும் நல்லது, இல்லை வாரத்தில் 2 நாள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வணங்கினாலும் நல்லது. உங்களுக்கு ஏற்றாப்போல் வணங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் தேடி வரும். ரிஷப ராசிக்காரர்கள் இதன் அடிப்படையில் பயன்படுத்திக் கொள்ளுங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தொழிலில் அதாவது லாபம் வந்து கிடைக்க உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் டெய்லியும் வணங்கணும். ஒரு நாள் கூட தவறக்கூடாது. அப்படி வணங்குனீங்கன்னா உங்களுக்கு தன்னால் உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைச்சி நீங்கள் சிறப்பான வாழ்க்கையை மாறலாம். கருத்தில் கொள்ளுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் மெயினு. முடிஞ்சால் இறைவருடைய படத்தையும் பாக்கெட்லேயே வச்சுன்னு இருங்க. உங்களுடைய சொந்த கடையாக இருந்துச்சுன்னா அங்கே இவங்களுடைய படத்தை தனியாக வைங்க. உங்களுக்கு பலன் வந்து பல மடங்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் பயன்பெறலாம். கடக ராசிக்காரர்கள் எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஒரு கற்பூரத்தை கோயிலில் போய், அதாவது டெய்லியும் எத்தனை நாளும் சரி, இல்லை வாரத்தில் 2 நாள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போய் நீங்கள் அந்த தெய்வத்தை வணங்கி கற்பூரம் காட்டினாலும் சரி, நன்றாக அருமையாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய சூழ்நிலை அமையும். அதை கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் கல்லா பெட்டிகளில் நீங்கள் ஒரு வெள்ளை நிற காகிதத்தில் மடித்து கற்பூரத்தை வைத்து கொண்டால் உங்களுக்கு எப்படின்னா பணம் வருமானம் அதிகமாக வரக்கூடிய அடிப்படை அமைது. கருத்தில் கொண்டு கடகராசிக்காரர்கள் பயன்பெறுக. இது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. அடுத்த ராசி சிம்ம ராசி. நீங்கள் உங்கள் தொழில் வியாபாரம் செய்யும் இடங்களில் நுழையும் போது அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பும் போதும் அந்த இடங்களில், அதாவது வாயிற்படின்னு, அதாவது நுழைவாயில் இருக்கும். அதன் முன் வாசப்படியை தொட்டு அதே நேரத்தில் உங்கள் மனதிலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் இல்லைன்னா குல தெய்வத்தையும் வணங்கின்னு தொட்டு வணங்கி வந்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருமானம் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் டெய்லியும் செய்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். கருத்தில் கொண்டு பயனடைங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் வியாபாரத்தில் லாபத்தை பெற அந்த இடங்களில் எப்போதுமே தூய்மையாக இருக்குமாறு நீங்கள் வைத்து கொண்டு வேண்டும். கருத்தில் கொள்ளுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நீங்கள் அலுவலகமாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் அமரும் இடத்தில் உங்களுக்கு அருகில் தூய்மையான இடமாக தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லட்சுமி கடாசம் கிடைக்கும். அதை பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். கருத்தில் கொள்ளுங்கள். துலா ராசியை பொறுத்த மட்டும் உங்கள் வாழ்க்கை துணையையும் மகிழ்ச்சியாக, அதாவது எப்படின்னா மனைவியை மகிழ்ச்சிகரமாக வச்சுன்னு இருந்தீங்கன்னா அவங்க மன நிறைந்து நம்ம கணவர் நம்மளை சிறப்பாக பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க உணர்ந்தாங்கன்னா உங்களுக்கு உங்கள் தொழிலில் வருமானம் அதிகமாக கிடைக்கும். அதன் அடிப்படையிலேயே துளாராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். கருத்தில் கொள்ளுங்க. துளாராசிக்காரர்கள் பொருளாதாரத்தை ஜெயிக்கணும்னா மனைவியை மகிழ்ச்சிகரமாக வச்சிருக்கணும். அதுதான் அவங்களுக்கு இறைவன் அருளை வேண்டுறாங்களோ இல்லையோ, மனைவியுடைய அதாவது அவங்களுடைய மகிழ்ச்சி குறையக்கூடாது. குறையாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சிறந்த வெற்றியை பெறுவாங்க. கருத்தில் கொண்டு பயனடைங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் அவங்க அடிக்கடி உணர்ச்சி வசப்படுகிற குணநலங்கள் கொண்டவங்க. இவங்க இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனதில் சிறிது நேரம் நினைத்து தியானம் பண்ணாங்கன்னா அவங்க தொழில் வியாபாரங்கள் மிகவும் சிறப்பாக அமையும். கருத்தில் கொள்ளுங்க. அன்றைய தினம் உங்களுக்கு பண விஷயங்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். இஷ்ட தெய்வத்தையும் இல்லை குலதெய்வத்தையும் உக்காந்து நீங்கள் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் தானம் பண்ணால் போதும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு பணம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் காலையில் சிற்றுண்டி உண்ணும்போது, அந்த காலையில் உணவு டிஃபன் அருந்தும்போது சிறிதளவு பசு மாட்டுக்கோ அல்லது காகத்துக்கோ வைத்துட்டு உணவு நீங்கள் உண்ணீங்கன்னா தனுசு ராசிக்காருக்கு மிகவும் சிறப்பு. வாழ்க்கையில் பண பிரச்சனையே இருக்காது. அவங்க மனநிறைவான பணம் பெற்று நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். கருத்தில் கொள்ளுங்க. இது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் மாடை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. மாடு வந்து வளர்க்குறவங்களுக்கு தான் அருகில் இருக்கும். காகம் எங்கே வேணாலும் இருக்கும். மாடி மேலே போயிட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தட்டில் உணவை வச்சுட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அதிலிருந்து சிறிதளவு எடுத்து போய் காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான பண உதவி கிடைத்து நீங்கள் சிறப்பான வாழ்க்கை வாழலாம். கருத்தில் கொள்ளுங்கள். மகர ராசியை பொறுத்த மட்டும் அவங்க தொழிலில் லாபங்கள் பெற தினந்தோறும் தொழில் நடக்க இடங்களில் அவங்க அந்த வத்தியும் டெய்லியும் காமாட்சி விளக்கையும் ஏற்றி வந்தாங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு சிறப்பான லாபம் கிடைத்து அவங்க சிறப்பான வாழ்க்கை வாழலாம். கருத்தில் கொள்ளுங்க. இது அதாவது இதை அடிக்கடி வீட்டில் செய்யக்கூடியது. இதை உங்கள் நிறுவனத்தில் செய்ய போகிறீங்க, இல்லை நீங்கள் தொழில் தொடங்கும் இடத்துல செய்ய போகிறீங்க. அதை டெய்லியும் செய்து வரணும். டெய்லியும் செய்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைச்சி நீங்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழலாம். கருத்தில் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் இவங்களுக்கு சிறிதளவு சர்க்கரை அல்லது வெல்லத்தை எடுத்து உங்கள் வீட்டிலேயோ அல்லது வீட்டின் வெளியிலேயோ இருக்கும் எறும்புகளுக்கு உணவாக தந்தால் இவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். அன்று வருமானம் வந்து அதிகமாக கிடைக்கும். டெய்லியும் இந்த வேலையை வந்து அவங்க செய்யணும். சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இதை எறும்புக்கு உணவாக வச்சா கும்பராசியை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து முன்னோர்களுடைய குறிப்பு, அதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்கிறேன். புது புது விஷயங்களை தான் எடுத்து நான் சொல்லுங்கிறேன். யாரும் சொல்லாத விஷயத்தை தான் சொல்லுங்கிறேன். நீங்கள் அதன் அடிப்படையில் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் நீங்கள் சிறிதளவு இனிப்பை எறும்புக்கு தானமாக கொடுங்க. அது உங்களை 100% வாழ்த்தும். அது சின்ன உயிரினாலும் சிறிதளவு எடுத்து உண்ணக்குள்ள தனக்கு உணவு கொடுத்த எஜமான் வாழ்க, எஜமான் வாழ்க என்று அது உள்ளுக்குள்ளே சொல்லியிருந்தா இருக்கும். அது எந்த அளவுக்கு வாழ்த்துதோ அந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்த நிலை அடைவீர்கள். கருத்தில் கொள்ளுங்க. மீனராசியை பொறுத்த மட்டும் வியாபாரங்கள் சாதிக்க அவங்களுக்கு கல்வி அல்லது ஏதேனும் கலைகளை சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு உதவிகள், அங்கவஸ்திரங்கள், உடைகள், பண உதவிகள், உணவு உதவிகள், அதாவது எந்த உதவியாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களுக்கு அவங்க அதாவது வந்து கல்வி கற்றனாலும் சரி, இல்லை ஏதாச்சும் வந்து சிலம்பாட்டம் அது போல் சொல்லி கொடுத்தாலும் சரி, இல்லை செஸ், டென்னிஸ் அது போல் யார் சொல்லி கொடுத்துருந்தாலும் இந்த மீனராசிக்காரர்கள் அந்த ஆசிரியர்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு வருமானம் சிறப்பாக அமையும். இதை கருத்தில் கொண்டு மீனராசிக்காரர்கள் பயன்பெறுங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் சொல்லிட்டேன். நீங்கள் முயற்சித்து பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பயன் கிடைக்கிறதுன்னு. ஏன்னா மனிதனாக பிறந்துட்டா வாழ்க்கையில் பணம் தேவை. ஆனால் பணமே வாழ்க்கையில் அதை கருத்தில் கொள்ளணும். பணம் போதுமானதாக இருந்தால் ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ முடியும். பணம் இல்லைன்னா மிகவும் கஷ்டப்பட்டு தான் வாழ முடியும். கருத்தில் கொள்ளணும். பணம் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை, பணம் இல்லைனாலும் பிரச்சனை. நம்மளுக்கு தேவை இறைவா எங்களுக்கு 3 வேளை உணவும் இருக்க இடமும் வசதிக்கேத வாழ்க்கைக்கு போதுமான பணமும் இருந்தால் போதும் தான் எல்லாரும் நினைக்கணும். அதுதான் பொருளாதாரத்தை, இந்திய பொருளாதாரத்தை வளர்க்கறதுக்கு அதிக சிறப்பு. எனக்கு இருக்கிற பணம் மொத்தமும் என்கிட்டயே வந்துடணும், நான் வளரணுனாலும் ஆயில் இறைவன் வந்து கொடுக்க போகிறதில்ல. ஆயில் எந்த நேரத்தில் முடியும்னு சொல்லி தெரியாது. எவ்வளோதான் கோடி கோடியாக நீங்கள் பணம் சேர்த்து வச்சாலும் கடைசியில் போக்குள்ள எதுவுமே இல்லாமல், ஏன் அண்ணா கயிறு கூட இல்லாமல் தான் நம்ம மண்ணுக்குள்ளே போகிறோம். கருத்தில் கொள்ளுங்க. முடிந்த அளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா முடிந்த அளவுக்கு உணவு தானம் செய்யுங்க, பணம் தானம் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்கள பல வழியில் தவறான நோக்கி செல்லக்கூடும். உணவு கொடுத்தீங்கன்னா உணவு உண்ணுவாங்க. அவங்க வாழ்த்துனாலும் அவங்க வயிறு நிறையக்குள்ள அவங்களையே அறியாமல் வயிறு வாழ்த்தும். கருத்தில் கொள்ளுங்க. அதன் அடிப்படையிலேயே நீங்கள் சிறந்து விளங்கலாம். உங்களுடைய சங்கதிகளும் சரி, உங்களுடைய பரம்பரையும் சரி, சிறந்த வாழ்க்கையை பெற முடியும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதாவது இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது புது தகவலாக உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் தெரிவிப்பேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.